ஹிஸ்புல்லாவை சில கிலோமீட்டர் விரட்டவே பத்து ஆண்டுகள் ஆகும், இஸ்ரேல் ராணுவ தளபதிகள் பேச்சு. ஹிஸ்புல்லாவினர் நின்று போரிடுவார்கள், புறமுதுகிட்டு ஓட மாட்டார்கள் என்றும் நெத்தன்யாகுவிற்கு எச்சரிக்கை. இஸ்ரேல் ஊடகமான கன் சேனல் விவாத நிகழ்ச்சி ஒன்றை நடத்தியது. இதில் கலந்து கொண்ட இஸ்ரேல் அரசியல் ஆய்வாளர்கள் பலரும் இந்த போரில் இஸ்ரேலுக்கு தோல்வி நிச்சயம் என்றும் இஸ்ரேல் ராணுவத்திற்கு லெபனான் ஒரு படுகுழியாக அமையும் என்றும் எச்சரித்துள்ளனர். இஸ்ரேல் ரிசர்வ் படை தளபதியும் முன்னாள் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் தலைவருமான ஊசி தயான் பேசும்போது, லெபனான் மீது பலமுறை போரிட்டு தோல்வியைத்தான் கண்டிருக்கிறோம் என்றார். மற்றொரு முன்னாள் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் தலைவரான யாக்கூவ் அமர்தரார் கூறுகையில், இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு நடந்த ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான போரில் சரியான உளவு தகவல்கள் இல்லாததால் சரியான திட்டமிடுதல் இல்லாமல் போனது. இது தோல்விக்கு முக்கிய காரணம் என்று கூறியிருக்கிறார். மேலும் அவர் கூறுகையில், எல்லையிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லித்தானி ஆற்றுக்கு பின்னே ஹிஸ்புல்லாவை விரட்ட இஸ்ரேல் ராணுவத்துக்கு பல ஆண்டுகள் பிடிக்கும் என எச்சரித்துள்ளார். மற்றொரு அதிகாரியான காய் டூசர் கூறுகையில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு முதல் ஹிஸ்புல்லா படையினர் ஒரே மாதிரியான போர் முறையையே கையாளுகின்றனர். போரில் எத்தகைய சூழல் ஏற்பட்டாலும் ஹிஸ்புல்லா வீரர்கள் புறமுதுகு காட்டி ஓடுவதில்லை. ஒரே இடத்தில் நின்று நீண்ட தூர தாக்குதல்களை நடத்துகின்றனர். இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்துகிறது. இதனால் இந்த போருக்கு அதிக விலையை இஸ்ரேல் கொடுக்க நேரிடும். உயிரிழப்புகளும் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கும் என்று கூறியிருக்கிறார். இஸ்ரேலின் மற்றொரு ஊடகமான சேனல் தேர்ட்டீன் கூறுகையில், இரண்டாயிரத்து ஆறை விட ஹிஸ்புல்லா தற்பொழுது மிகப்பெரிய அளவிற்கு வளர்ந்திருக்கிறது என்றும் அதனுடைய சுரங்கப்பாதை நெட்வொர்க் முன்பை விட மிக அதிக பரப்பளவில் இருக்கக்கூடும் என்று கூறியிருக்கிறது.